வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப இந்த வாரத்திலையும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் பத்து பைசாவும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்தி நூறா காணப்படுது. இதுவரை இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று காலை நேரத்தோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலையும் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திலையும் ஏற்றம் சரிவாக காணப்பட்டாலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அமெரிக்க பங்கு சந்தையோட ஏற்றம் தரப்போகுது. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை இப்போ பார்க்கலாம். ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு ரூபாவாக இருக்க விலை. சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து அறுபத்தி நான்கு ரூபாயாகும். அரை பவுனோட விலையை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. ஒரு அதிரடி ஏற்றத்தில் காணப்படுற இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. அதே வேளையில் நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை நிலவரத்தை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. ஒரு கிராம் பதினோராயிரத்து முந்நூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபாயா இருக்க விலை. சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா தொண்ணூறாயிரத்தி எட்நூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்திலையும் அரை பவுனோட விலை நாற்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்றி நான்கு ரூபாயாக காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்போ தொண்ணூறாயிரத்தி எட்நூத்தி எட்டு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறது. மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து நான்காயிரம் வரை இந்த வாரத்திலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கு.